வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கழனிக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். அதனால தான் மதியம் சாப்பாடுக்காக எல்லாத்தையும் வந்து வீட்டில் ரெடி பண்ணி சாப்பாடெலாம் வந்து கட்டி வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வெயிலை பார்த்ததும் தான் ஹப்பாடான்னு இருக்குது. ஏன்னா வெயில் காலம் வந்தால் தாங்க நாங்கள் அடிக்கடி வந்து கழனிக்கெலாம் வருவோம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கீரை வந்து போட்டு வச்சுருந்தோம் கழனியில். போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா கீரை எதுவும் போடலை. அதனால் கரும்பு செடி எல்லாம் வந்து தண்ணி விடாமல் அப்படியே சின்ன சின்னதாகவே இருக்குது. கீரை போடுற மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் டெய்லி வந்து கழனிக்கு வரா மாதிரி இருக்கும். அதனால் வந்து சுற்றி இருக்கிற செடி எல்லாத்துக்கும் கரெக்டாக தண்ணி வந்து பாய்ச்சிடுவோம். போன வருஷம்லாம் கீரை வந்து எதுவும் போடாததால் அவ்வளோவா வந்து கழனிக்கு வந்து வர முடியலங்க. அதனாலே வந்து செடியெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது. முக்கியமாக கரும்பு கரும்பு வந்து சுத்தமாக வந்து வளரவே இல்லை. வளர்ச்சின்றது சுத்தமாகவே இல்லை. நாங்கள் கீரை போட்ட அப்போல்லாம் வந்து கரெக்டாக தண்ணி வச்சதால் கடைக்கெலாம் கொண்டு போய் போட்டோம் கரும்பு. அவ்வளோ கரும்பு வந்து வளர்ந்துருந்தது. இந்த வாட்டி வந்து நம்மளுக்கே பொங்கலுக்கு வந்து கரும்பு கிடைக்காது போல். சரி, இப்போ டிசம்பர் மாதம் வந்து மழை பெஞ்சிது பார்த்தீங்களா கடைசியாக. அதனால தாங்க தண்ணி இருக்குது கழனியில். இல்லைன்னா வந்து நல்லாவே காஞ்சிருக்கும் கழனி. என்னம்மா இது ஓட்டையாக இருக்குது, பாம்பு இருக்குமான்னு என் பையன் வந்து கேட்டான். இல்லை இல்லை அதில் நண்டு தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே என் அண்ணாவா, அது உனக்கு தான் நண்டு பிடிக்கும்லடா, அதில் வந்து நண்டு இருக்கும், பிடிச்சி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எங்கே நீ கையை விடுன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். உடனே எங்கள் அண்ணன் வந்து என்னை பயன்படுத்துகிறாராமா. போன வருஷமே வந்து புளியாங்காய் மரத்தில் வந்து அவங்க அப்பா ஏறி உழுக்கும் போது நானும் ஏறணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தான். இப்போ மரத்தில் ஏறணும்னு தான் சொல்லி கேட்குறான். புளியாங்காய் தான் நல்லா காய்ச்சிருக்கே, வாங்க போய் அறுக்கலாம், என்னை ஏற்றி விடுங்க சொல்லிட்டு இருந்தான். ரெண்டு கொய்யாக்காய் வந்து அழகாக காய்ச்சிட்டு இருந்தது. அதை பறிக்கலான்ட்டு பார்த்தா கீழே ஃபுல்லாக தண்ணி. பறிக்கணும்னு தான் எங்களுக்கும் ஆசை. ஆனால் கண்ணி கழனிக்குள்ளே வந்ததுமே தண்ணி பாம்பை வந்து க பார்த்துட்டோம். அதனால் வந்து எங்கேயும் வந்து இறங்கலை, தண்ணியில் எங்கேயும் காலே வைக்கல. கொய்யாக்காவும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் எங்கள் அண்ணா தான் வந்து பறித்து கொடுத்தாங்க. ரெண்டு தென்னங்கன்றை வந்து நட்டிருந்தோம். போன மழையில் வந்து இந்த பக்கத்து காம்பவுண்ட் ஃபுல்லாக தண்ணி, மழை தண்ணி நின்று அந்த காம்பவுண்ட் வந்து ஒரு தென்னை மரத்தில் வந்து விழுந்து அந்த கன்று வந்து இறந்துடுச்சு. ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஒன்று இருக்கக்கூடாது, ரெண்டு தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து வாங்கிட்டு வந்து நடணும். இந்த கொய்யாக்காய் செடியில் பார்த்திங்கன்னா அங்கங்கே ரெண்டு கிளை போயிருக்கு. ஆனாலும் வந்து இந்த இந்த கொய்யாக்காய் செடியில் வந்து நல்லா காய் காய்ச்சிட்ருக்குங்க. ஆனால் ஒரு ஒரு மரம் இன்னொரு மரம் வந்து அவ்வளோ அழகாக வந்து நம்ம அளவை விட ஹைட்டாக வந்து போயிருக்கு. ஆனால் அதில் இன்னும் ஒரு காய் கூட பார்த்ததே கிடையாது நாங்கள். பூவும் எடுக்க மாட்டேங்குது, இது ஏனே தெரியல. ரேவந்துக்கு வந்து இங்கே வந்தாலே ஜாலியாக விளையாடிட்டு இருப்பான்.
நாங்கள் எல்லாம் வந்து கழனிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு இந்த கன்றுக்குட்டியோட அம்மா அந்த புளியங்காய் மரம் பக்கத்தில் வந்து பார்த்துட்டு போயிடுச்சு மறுபடியும் மேயறதுக்கு. கழனிக்கு வந்த மெயினான காரணமே இந்த டிராக்டருக்கு வந்து நாங்களே பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். எப்பயும் வந்து வெளியில் தான் வந்து கொடுத்து பெயிண்ட் அடிப்போம். ஆனால் இந்த முறை சரி நம்மளே வந்து பெயிண்ட் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்த வாரம் வந்து பொங்கல் வருது, பொங்கலுக்குள்ளே வந்து பெயிண்ட்லாம் அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து வண்டியை வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தான் வந்து கழுவிட்டுருக்குறோம். ரொம்ப நேரம் வந்து ஓசு குடும்பமான்னு கேட்டுகிட்டே இருந்தான். அண்ணா வந்து கொடுக்கவே இல்லை, சளி பிடிச்சிரும் போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் இங்கே வந்து ஏறி நின்று பார்த்துட்ருக்குறான். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் மாதம் மாதம் வர கிருத்திகை அப்போல்லாம் இந்த டிராக்டர் வந்து ஒரு கிருத்திகை கூட தவறாமல் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு வந்து போகும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டியிலலாம் போகிறது வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. கடைசியாக டிராக்டரில் போன திருவிழா எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த தைப்பூசம் அப்போது பெருமாள் கோவில் வந்து திருவிழா வைப்பாங்க. அதுக்காக ஃபேமிலி எல்லாரும் போனாங்க. அப்போ வந்து என்னால் போக முடியல. ரேவந்த் வந்து முப்பத்தஞ்சு நாள் குழந்தையாக தான் இருந்தான். அதனால் எங்களால் வந்து போக முடியல. டிராக்டர் கழுவ இறங்குனதால டைம் போனதே தெரியல. மணி ரெண்டாயிடுச்சு. சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உக்காஞ்சாச்சு. நாங்கள் எல்லாரும் வந்து வாழை இலையில வந்து சாப்பிட்றோம். ஆனால் ரேவந்த் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியே தட்டுலாம் வேணுமா, அதனால் தட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாப்பிட்றானா அப்படியே யோசனை பண்ணிகிட்டே உட்காந்துட்ருக்கான் பாருங்கள். மதியம் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் வந்து பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இது வந்து ரெட் ஆக்சில் பெயிண்ட்டு. இது அடித்தா வந்து துரு பிடிக்காதாமா, அதனால் ஃபஸ்ட்டு இதை அடிக்கிறோம். நான் வந்து இப்போ வண்டி வந்து கழுவணும் இல்லையா, அதனால் ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்டன் துணியெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு இது மாதிரி துடைக்க சொன்னாங்க. சரி இதை வந்து துடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துடைச்சிட்ருக்கேன். ஈரமாகவும் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து துரு வேறு இருக்குது இல்லைங்களா, அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து காட்டன் துணியில் துடைச்சிட்டு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வந்து வச்சு துடைச்சிட்டு இருந்தேன். நானும் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொன்னால் கொடுக்க மாட்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீ வந்து இது மாதிரி ஃபஸ்ட்டு ஒழுங்காக க்ளீன் பண்ணு, அதுக்கப்புறமேட்டு அதை தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வண்டி வந்து ஃபுல்லாகவே தொடச்சி விட்டாச்சு. அண்ணாவும் வந்து இந்த கலர் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. எப்படியோ கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு கொடுங்கன்னு ப்ரெஷ்ஷை வந்து கேட்டு வாங்கிட்டேன். நான் பெயிண்ட் அடிக்கிறத பார்த்து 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 வண்டிக்கு வந்து வலிக்க போகுது அப்படி இப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணா கிண்டல் பண்ணிட்டு ஒரு வழியாக வந்து பின்னாடி பாடிக்கு வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் இருக்கிற அந்த இன்ஜின் பக்கம் வந்துட்டோம். ரேவந்த் வந்து டிராக்டரில் மேலே ஏறுறதும் இறங்குறதும் இதே விளையாட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்த வந்து நான் தான் வந்து பெயிண்ட் பண்ணேன். எப்படி பெயிண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள்.
பெயிண்ட் அடிக்கிற மிஷின்லேயே வந்து பெயிண்ட் அடிக்கிறதா இல்லைனா கையிலேயே வந்து பெயிண்ட் அடிக்கலாமா அப்படின்ற டிஸ்கஷன் தான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த கொய்யா மரம் தான் எவ்வளோ உயரத்துக்கு போயிடுச்சு பாருங்கள். ஆனால் இன்னும் ஒரு பூ கூட எடுக்கலைங்க. அந்த கொய்யா மரம் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கிளை தான். இது வரைக்கும் ஒரு பத்து காயாவது காய்ச்சிருக்கோம். இந்த மரத்தில் ஒரு காய் கூட காய்ச்சது கிடையாது. வண்டியை வந்து ஃபுல்லாக கழுவாமலேயே மேலே மட்டும் கழுவிட்டு மேலே பெயிண்ட் அடித்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ஞாபகம் வருது கீழ்ப்பக்கம்லாம் வந்து கழுவவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து இது மாதிரி தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வண்டியை வந்து மறுபடியும் கழுவிட்டு இருந்தோம். அது வர பட்டுருமா, அது பெயிண்ட் போயிடுமா அப்படின்னு ஒரே டென்ஷன் வேறு எங்களுக்கு. அதனால் எப்படியோ போகல, அது வந்து நல்லாவே காஞ்சிடுச்சு. கீழ்ப்பக்கம் இருக்கிற மண் அழுக்கெல்லாம் வந்து சுத்தமாக தொடச்சி விட்டு மோட்ரு போட்டு விட்டு தண்ணி ஃபுல்லாக அடித்து விட்டாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து எங்களால் வந்து இவ்வளோ தான் எங்களால் செய்ய முடிஞ்சுது. நாளைக்கு வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே கழனியில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். ரேவந்துக்கு வந்து இந்த மரத்தில் இருக்கிற புளியங்காவை இன்றைக்கே பறிச்சிடணும்னு ஆசை. மரத்தில் வந்து ஏறணுமாமா. நான் வந்து அதெல்லாம் ஏற்றி விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அந்த சேர் வந்து போட்டுட்டு அவனே வந்து புளியெல்லாம் நான் பறித்து தரேன்னு சொல்லிட்டு கிளையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி இழுத்து ஒரு ஒரு காயாக எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருந்தான். இப்போ வந்து சேர் எடுத்து இன்னொரு பக்கம் போட்டு அந்த பக்கமாக இருக்கிற புளியெல்லாம் வந்து பறிச்சிட்டு இருந்தான். என்கிட்ட கேட்டு பார்த்தா நான் ஏற்றி விட மாட்டேன்னு சொல்லிட்டேன்னு என் அண்ணா கிட்டே கேட்டான். எங்கள் அண்ணா வந்து உனக்கு என்ன இப்போ ஹைட்டாகணும் அவ்வளோதானே, நான் என் மேலே என் ஷோல்டரில் வந்து ஏறிக்கோ, நீ ஹைட் ஆகிடுவ, ஈஸியாக வந்து பறிச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் எப்படி நின்று பறிச்சிட்ருக்கிறான்னு.
ஃபைனலாக ஒரு வாரம் கழித்து டிராக்டரை சூப்பராக பெயிண்ட் அடித்தாச்சு. மிஷினில் தான் வந்து பெயிண்ட் அடித்தோம். இந்த டிராக்டர் வாங்கி வந்து நாற்பது வருஷம் ஆகுதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷத்தில் தான் இந்த டிராக்டர் வந்து புது டிராக்டராக வந்து வாங்கினாங்க. இப்போ வந்து இந்த வய இதோடைய வயசு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வருஷம் ஆகுது. இப்பயும் பார்த்திங்கன்னா டிராக்டர் வந்து சூப்பராக போகுங்க. நீங்களும் வந்து டிராக்டரில் வந்து கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இதோடு வந்து இந்த வீடியோ வந்து முடியுது. நம்மளுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.